வணக்கம், வாழ்க வளமுடன். நான் புவனேஸ்வரி, கம்பம் அகாடமியோட ஸ்டூடெண்ட்ஸு. உமர் ஃபருக் சாரோட பேட்டி பார்த்துட்டு தான் இதில் வந்தது, ஐயாவை பற்றி சொன்னது. வந்த பிறகு பார்த்தோன்னா நிறைய புரிதல் இருக்குது இங்கே. மனம்தான் வந்து எல்லா நோய்க்கும் காரணமாக இருக்குது. அடிப்படையே வந்து இந்த மனம்தான். அப்போது எவ்வளோ தேடுதல் இருந்தது, உடல் ரீதியான தேடுதல் நிறைய இருந்துச்சு. அப்போ மனம்ன்ற கான்செப்ட் உள்ள போக சொல்ல, அப்போ மனசால தான் இந்த வலி வந்துச்சா, மனசால தான் இந்த பெயின் இருக்கா அப்படின்றது யோசனை இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அதுக்கான சரியான கிளாஸாக இருந்தது. உள்ள ஐயா வந்தவுடனே இந்த மாதிரி கிளாஸ் போடவும் ஒரு ஒரு நாளும் புரிதல் வந்து அதிகமாக இருந்தது. ஐயா சொன்னார், அப்படி நீங்களே இறைவனாக நடங்க அப்படின்னார். அந்த இறைவனாக நடக்க சொல்ல அந்த செடிகள் தானாக சிலிர்க்கதை பார்த்தேன். அந்த இறைவனாக நடக்க சொல்ல அப்போது நம்ம மனம் ரீதியாக எவ்வளோ செம்மப்படணும், அப்போது மனசில் ஒன்றுமே இல்லைன்னா இன்னும் பிளாங்க் ஆனோன்னா இன்னும் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்ன்றது புரிஞ்சுக்கிட்டேன். வாழ்வியலில் நம்ம இந்த இவர் சொல்லி கொடுத்த meditation எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வை நடத்துவோம். வாழ்க வளமுடன். Thank you.